வணக்கம் மக்களே, பாருங்க, காலையில் மாடியில் இப்போ தான் வந்தேன் பார்த்துடுங்க. இந்த பூக்களெல்லாம் எப்படி சூப்பராக கலராக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு கலர். இங்கே கோழி கொண்ட அழகி, இங்கே கோழி கொண்ட அழகி, அங்கே கோழி கொண்ட அழகி, அங்கே தூரமாக தெரியுது பாருங்க கோழி கொண்ட அழகி. இங்கே சுவருக்குள்ள பூ, டேபிள் ரோஸு பாருங்க, மஞ்சள் கலர் பூ, தெற்றி, மாதுளை பாருங்க, அது மஞ்சள் கலர் பூ. முருங்கையில் பூக்களை பற்றியா பார்த்தீங்களா? இந்த பூக்கள் வந்து நிறைய முருங்கையில் வந்துருக்கு பார்த்துருங்க. ஒன்று ரெண்டு பிஞ்சு வந்துருக்கு, வந்திருக்க பிஞ்சுகளையும் வர விடாது போல இருக்கு. காற்று செம காற்று பார்த்தீங்களா? மரங்களெல்லாம் எப்படி ஆடுதுன்னு பார்த்தீங்களா? பயங்கர காற்று. இங்க பாருங்க. இது அடுக்கு பார்த்தீங்களா? இது அடுக்கு. அங்கே காட்டுனது ஒத்த அடுக்கு, இது அடுக்கு. அடுக்கு பாருங்க. பார்த்தீங்களா? அங்கே காட்டினது அடுக்கு, இது ஒத்த அடுக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் எப்படி மாறி மாறி வருதுன்னே எனக்கே தெரியலை பார்த்துடுங்க. டேபிள் ரோஸில் இவ்வளோ பூக்கள் பற்றில. மயில் மாணிக்கம், இந்த பூ வெள்ளை கலரு. பாருங்க, லவ் பேர்ட்ஸு செடி. செம்பருத்தியில் இன்னைக்கு ஒன்று ரெண்டு, இங்கே ஒன்று மூணு, மூணு செம்பருத்தியில் மூணு பூ. டேபிள் ரோஸு அங்கே வெள்ளையில் இவ்வளோ அழகாக சூப்பராக பூக்களெல்லாம் விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.